வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வறுமை தீர்ந்ததா? வேதாத்திரியுடைய மதிவிருந்து. வறுமையை பொறுத்திட வல்லவரோ எல்லோரும், பொறுமைதான் கொண்டாலும் பொறுக்குமோ உடல் குடும்பம். சிறுமை பிறப்பால் பேசி சீரும் ஆட்சி நடிகர்களே, பெறுகின்றீர் கைத்தட்டல், பிற்பட்டோர்க்கு என் செய்தீர். இது குருவினுடைய திருவார்த்தை. இரண்டு விதமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடலுக்குள்ள இருக்கின்ற கருவிகளெல்லாம் ஒழுங்காக இயக்கம் பெற வேண்டும் என்றால் உன் உடலை பற்றியும் உயிரை பற்றியும் மனதை பற்றியும் அதன் மீது பற்று கொள்ள வேண்டும். ஏன் அதன் மீது பற்று கொள்ள வேண்டும்? உன் பிறவி கடலை கடப்பதற்கான நீந்துவதற்கான வாய்ப்பு இப்பிறப்பு தானே உனக்கு. மறுபிறப்பு என்பது யார் அறிவார்? கிடைத்ததையே நமக்கு போதுமென்ற மனதில் கொண்டு இப்பிறவியிலேயே நாம் செய்தற்கரிய காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். அப்பொழுதுதான் மனிதகுலம் சமாதானமும் அமைதியும் உலகில் இருக்கின்ற சகோதரத்துவமும் மேலோங்கும். ஆனால் வறுமைதான் இப்பொழுது உலகெங்கும் பரவி விளைந்து கொண்டிருக்கிறது. இது தற்காலிகமானதா அல்லது நிரந்தரமானதா என்றால், ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் நல்லோர்களாக, இறை உணர்வு உடையவர்களாக, தன் மனதுக்கு சாட்சியாக இருக்கின்ற மனதை அறிபவர்களாக எப்பொழுது மாற்றம் பெறுகிறார்களோ அப்பொழுது இது மாறிவிடும். ஏனென்றால் மாற்றம் ஒன்றே மாறாததாக இருக்கின்ற பொழுது இந்த உலக நீதிகளுக்கு இயற்கை நீதியை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த ஒரு சமுதாயமும், எந்த ஒரு தனி மனிதனும், எந்த ஒரு தனி தலைவனும், எந்த ஒரு தனி ஆன்மீகமும் தானே தோன்றிவிடவில்லை. ஏற்கனவே இருந்தது எழுச்சி பெற்று விளைந்ததை தவிர வேறொன்றும் இல்லை. இந்த உண்மையை உணர வேண்டும். நீ வருகின்ற பொழுது ஒன்றும் கொண்டு வருவதில்லை, போகின்ற பொழுதும் ஒன்று கொண்டு போவதில்லை. ஆக என் சகோதர சகோதரிகளே, உண்மையை புரிந்து உலகோர்க்கு நன்மை செய்திட விழைவீராக என்று உங்களை வாழ்த்தி மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தை சாய தத்சத்.